இந்த திருவிழா எவ்வாறு கொண்டாடப்படுகிறது, அதன் முக்கியத்துவம் என்ன, பக்தர்கள் எவ்வாறு இதில் ஈடுபடுகிறார்கள் என்பன போன்ற பல அம்சங்களை ஆழமாக ஆராய்வோம். திருகோணமலை அருள்மிகு ஸ்ரீ இரத்தினசிங்க பிள்ளையார் ஆலயத்தின் ஆறாம் நாள் திருவிழா: ஒரு விரிவான பார்வை. திருகோணமலை நகரின் மையப்பகுதியில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ இரத்தினசிங்க பிள்ளையார் ஆலயம், இப்பகுதியின் தொன்மை வாய்ந்ததும், பக்தர்களின் நம்பிக்கைக்குரியதுமான ஒரு சக்தி வாய்ந்த திருத்தலமாகும். ஆண்டுதோறும் நடைபெறும் மகோற்சவம் பல நாட்கள் நீடிக்கும் ஒரு பெரும் ஆன்மீக பெருவிழா. இதில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தனிச்சிறப்பும் ஆழ்ந்த சமய பின்னணியும் உண்டு. ஆறாம் நாள் திருவிழாவானது இந்த மகோற்சவத்தின் மிக முக்கியமான, அதே சமயம் பக்தர்களால் மிகவும் எதிர்பார்க்கப்படும் ஒரு பகுதியாகும். ஆறாம் நாள் திருவிழாவின் ஆன்மீக முக்கியத்துவம். ஆறாம் நாள் திருவிழா பொதுவாக விசேட யாகசாலை பூஜைகள், சடங்குகள் மற்றும் விசேட அபிஷேகங்களுடன் ஆரம்பமாகும். இந்த யாகசாலை பூஜைகள் உலக நன்மைக்காகவும் பக்தர்களின் சௌபாக்கியத்திற்காகவும் நடத்தப்படுகின்றன. ஹோம குண்டங்களில் அக்னி வளர்க்கப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க மூலிகைகள், நவதானியங்கள், நெய் போன்ற ஹோமப் பொருட்கள் அக்னியில் சமர்ப்பிக்கப்படும். இந்த யாகங்கள் எதிர்மறை சக்திகளை நீக்கி நேர்மறை அதிர்வுகளை ஆலய வளாகம் முழுவதும் பரப்பும் என நம்பப்படுகிறது. இந்த நாளில் மூலவர் பிள்ளையாருக்கு விசேட அபிஷேகங்கள் நடைபெறும். பால், தயிர், தேன், இளநீர், சந்தனம், பன்னீர் போன்ற மங்களப் பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு சுவாமி அலங்கார ரூபியாக காட்சியளிப்பார். இந்த அபிஷேக தரிசனம் பக்தர்களுக்கு மன அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் தரும். சுவாமி புறப்பாடு ஓர் ஆனந்த வைபவம். ஆறாம் நாள் திருவிழாவின் மிக முக்கிய அம்சங்களில் ஒன்று பிள்ளையாரின் சிறப்புமிக்க சுவாமி புறப்பாடு ஆகும். இந்த நிகழ்வுக்காக பிள்ளையார் புது வஸ்திரங்களால் அலங்கரிக்கப்பட்டு, பல்வேறு மலர் மாலைகளால் சூட்டப்பட்டு, தங்க கவசம், வெள்ளி திருவாசி போன்ற ஆபரணங்களால் மிளிர பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். பெரும்பாலும் ஆறாம் நாளில் விநாயகர் சப்பரத்தில் அல்லது ஒரு சிறப்பு வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வருவார். சப்பரம் என்பது அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய ஒரு சிறிய தேர் போன்ற அமைப்பாகும். இது வண்ணமயமான துணிகளாலும் பூக்களாலும் மின்விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இந்த சப்பரத்தை பக்தர்கள் தங்கள் தோள்களில் சுமந்து செல்வார்கள். சப்பரம் அசைந்து வரும் காட்சி பக்தர்களுக்கு ஒரு தெய்வீக அனுபவத்தை வழங்கும். வீதி முழுவதும் பிள்ளையாரின் நாமம் கோஷமிடப்படும். பக்தர்களின் நேர்த்திக்கடன்கள், பக்தி பெருவெள்ளம். ஆறாம் நாள் திருவிழாவில் பக்தர்களின் நேர்த்திக்கடன்கள் நிறைவேற்றப்படும் நிகழ்வுகள் பக்தி பரவசமூட்டும் காட்சிகளாக அமையும். பல்வேறு வயதுகளைச் சேர்ந்த பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியதற்காகவும் நல்ல எதிர்காலத்திற்காகவும் பலவிதமான நேர்த்திக்கடன்களை செலுத்துவார்கள். காவடி எடுத்தல் குறிப்பாக தைப்பூசம் போன்ற நாட்களில் பிரபலமானதாக இருந்தாலும், மகோற்சவத்தின் ஆறாம் நாள் போன்ற முக்கிய தினங்களிலும் காவடி எடுத்தல் நடைபெறுவதுண்டு. பால் காவடிகள், புஷ்ப காவடிகள், பறவை காவடிகள் என பலவிதமான காவடிகளை பக்தர்கள் சுமந்து வருவார்கள். பால் குடங்கள் சுமத்தல். பெண்கள் தலையில் பால் குடங்களை சுமந்து கொண்டு பக்தி பாடல்கள் பாடியவாறு ஊர்வலமாக வருவார்கள். இந்த பால் பின்னர் பிள்ளையாருக்கு அபிஷேகிக்கப்படும்.
அலகுகள் குத்துதல். ஒரு சில பக்தர்கள் தங்கள் பக்தி வெளிப்பாடாக வாயிலும் உடலிலும் சிறிய அலகுகளை குத்திக் கொண்டு ஊர்வலத்தில் வருவார்கள். இது உடலை வருத்தி மேற்கொள்ளப்படும் ஒரு கடுமையான நேர்த்திக்கடன் ஆகும். அங்க பிரதட்சணம். சிலர் ஆலயத்தை அங்க பிரதட்சணமாக வலம் வந்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். இந்த நேர்த்திக்கடன்கள் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையையும் இறைவனிடம் அவர்கள் கொண்டுள்ள தீவிர பக்தியையும் வெளிப்படுத்துகின்றன. திருவிழா கோலம் பூண்ட திருகோணமலை வீதிகள். ஆறாம் நாள் திருவிழாவின் போது திருகோணமலையின் ஆலய வீதிகள் விழா கோலம் பூண்டிருக்கும். அலங்காரங்கள். ஆலயத்தின் கோபுரங்கள், மதில் சுவர்கள் மற்றும் வீதிகள் வண்ணமயமான மின்விளக்கு தோரணங்களாலும், வாழை மரங்களாலும், தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இசை மற்றும் நடனம். சுவாமி ஊர்வலத்திற்கு முன்னும் பின்னும் நாதஸ்வரம், தவில், செண்டை மேளம் போன்ற பாரம்பரிய இசைக்கருவிகள் முழங்கப்படும். இவை பக்தர்களை மெய்சிலிர்க்க வைக்கும். ஆங்காங்கே கரகாட்டம், மயிலாட்டம் போன்ற பாரம்பரிய நடனங்களும் இடம்பெறுவதுண்டு. சமய பாடல்கள். பக்தர்கள் பக்தி பாடல்களை பாடியவாறும் பிள்ளையாரின் துதிகளை ஓதியவாறும் ஊர்வலத்தில் செல்வார்கள். வீதியெங்கும் பிள்ளையாரின் நாமம் ஒலிக்கும். மக்கள் கூட்டம். திருகோணமலை மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்தும் இலங்கையின் பிற பாகங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவிழாவில் கலந்து கொள்ள வருகை தருவார்கள். இந்த மக்கள் கூட்டம் திருவிழாவிற்கு ஒரு தனிப்பொலிவை சேர்க்கும். கலாச்சார மற்றும் சமூக முக்கியத்துவம். ஆறாம் நாள் திருவிழா வெறும் ஒரு சமய நிகழ்வு மட்டுமல்ல, அது ஒரு கலாச்சார சங்கமமாகவும் சமூக நல்லிணக்கத்தின் எடுத்துக்காட்டாகவும் திகழ்கிறது. சமயச் சொற்பொழிவுகள். ஆலய வளாகத்தில் சமய அறிஞர்கள் மற்றும் பண்டிதர்கள் பிள்ளையாரின் பெருமைகளையும் திருவிழாவின் முக்கியத்துவத்தையும் குறித்து சமயச் சொற்பொழிவுகள் ஆற்றுவார்கள். இவை பக்தர்களுக்கு ஆன்மீக அறிவையும் வாழ்க்கைக்கு தேவையான நல்லுரைகளையும் வழங்கும். கலை நிகழ்ச்சிகள். சில ஆலயங்களில் திருவிழா காலத்தில் நாடகம், பக்தி பாடல்களின் இசை நிகழ்ச்சிகள் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். இது பக்தர்களுக்கு பொழுதுபோக்கையும் கலாச்சார மேம்பாட்டையும் அளிக்கும். அன்னதானம். திருவிழாவுக்கு வரும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும். உணவு தானம் என்பது ஒரு புண்ணிய செயலாக கருதப்படுகிறது. இது பக்தர்களின் பசியை போக்கி அவர்களிடையே சமூக நல்லிணக்கத்தை வளர்க்கும். தன்னார்வலர்கள் பலர் இந்த அன்னதான சேவையில் ஈடுபடுவார்கள். சமூக ஒன்றிணைப்பு. இந்த திருவிழா உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஒன்று கூடி தங்கள் பக்தியையும் அன்பையும் பரிமாறிக்கொள்ளும் ஒரு தளமாக அமைகிறது. வெளிநாடுகளில் வசிக்கும் திருகோணமலையைச் சேர்ந்தவர்களும் இந்த திருவிழா காலத்தில் தங்கள் சொந்த ஊருக்கு வருகை தந்து தங்கள் கலாச்சார வேர்களுடன் மீண்டும் இணைகிறார்கள். பாதுகாப்பு மற்றும் ஏற்பாடுகள். இத்தனை பெரிய மக்கள் கூட்டம் கூடும் திருவிழாவில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மிக முக்கியமானவை. போலீசார் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் இணைந்து கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் தேவையான ஏற்பாடுகளை செய்வார்கள். மருத்துவ அவசர சேவைகளும் குடிநீர் வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும்.
முடிவுரை. திருகோணமலை அருள்மிகு ஸ்ரீ இரத்தினசிங்க பிள்ளையார் ஆலயத்தின் ஆறாம் நாள் திருவிழா வெறும் ஒரு நாள் நிகழ்வல்ல. அது பக்தி, பாரம்பரியம், கலாச்சாரம், கலை மற்றும் சமூக ஒற்றுமை ஆகியவற்றை ஒருசேர பிரதிபலிக்கும் ஒரு மகத்தான அனுபவம். இந்த திருவிழா பக்தர்களின் மனதில் அமைதி, சந்தோஷம் மற்றும் ஆன்மீக நிறைவை விதைக்கிறது. பிள்ளையாரின் அருளை பெற்று அடுத்த ஒரு வருடத்திற்கான நம்பிக்கையையும் பலத்தையும் பக்தர்கள் இங்கிருந்து பெற்றுச் செல்கிறார்கள். இது திருகோணமலை வாழ் மக்களின் வாழ்வில் ஒரு நீங்கா இடம் பிடித்த மிகவும் புனிதமான மற்றும் மகிழ்ச்சியான நிகழ்வாக கொண்டாடப்படுகிறது. இந்த.